Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரம்யா தங்கதுரை அவர்களின் அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும் அத்தியாயம் ஒன்பது. சற்று நேரத்தில் அங்கு கார் வந்து நின்றதும் மாப்பிள்ளை வீட்டார் கையில் தாம்பூல தட்டுகளுடன் காரில் இருந்து இறங்கினர். இறங்கியவர்களை பார்த்து சரணும் பெரோசும் ஒரு கணம் அதிர்ச்சி அடைந்தனர். நேராக உள்ளே சென்று யாழின் அறை கதவை வேகமாக தட்டவும், இருடா வரேன் என்று சொல்லி மெதுவாக வந்து கதவை திறக்க, ஏய் வெளியே வந்து பாருங்க என்ன நடக்குதுன்னு என்று சொல்லவும், ஏன் அப்படி என்ன நடக்குது என்று கேட்டுக்கொண்டே வெளியே வந்தனர். மாப்பிள்ளை வீட்டிலிருந்து வந்துட்டாங்களா என்று சுமதி கேட்கவும், ஆமா மாப்பிள்ளை வீட்டிலிருந்தும் வந்துட்டாங்க, மாப்பிள்ளையும் வந்துட்டாங்க என்று சொல்லிக் கொண்டே வெளியே வர ஆத்வி அவன் குடும்பத்தினருடன் வந்து நின்று கொண்டிருந்தான் யாழ் வீட்டு வாசலில். அவனை பார்த்த பிறகுதான் யாழுக்கு நிம்மதி வந்தது. ஆத்வி குடும்பத்தை பார்த்த அவள் பெரியப்பா, யாரு இவங்க, நம்ம வர சொன்ன மாப்பிள்ள வீட்டுக்காரவங்க மாதிரி தெரியலையே என்று குழம்ப, வெளியே நின்று கொண்டிருந்த ஆத்வி குடும்பத்தை பார்த்த சந்திரன், நீங்க யாரு, மாப்பிள்ளை வீடு வர நேரத்துல இங்கேயே வந்திருக்கீங்க என்று கேட்கவும், ஆமா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் வந்திருக்கோம் என்று சொல்லியபடி தணிகாசலம், ஐயா நீங்க தணிகாச்சலம் ஐயா தானே என்று சந்திரன் கேட்கவும், ஆமாம் என்று தலையாட்ட, ஐயா நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, ஏன் வீடு தேடி வந்திருக்கீங்களே என்று கேட்கவும், உள்ள போய் பேசலாமா என்று அதிகார குரலில் கேட்க, வாங்க வாங்க என்று உள்ளே அழைத்து சென்றார் சந்திரன். உட்காருங்க உட்காருங்க என்று அனைவரையும் அமர வைத்து உள்ளிருந்த தன் மனைவியை, ஏய் எல்லாருக்கும் குடிக்க தண்ணி கொண்டு வா என்று சொல்ல, அவன் மனைவி எல்லோருக்கும் தண்ணீர் கொடுத்தவர், யாருங்க இவங்கெல்லாம் மாப்பிள்ளை வீடு வர நேரத்துல, அதுவும் கையில தாம்பூல தட்டோட என்று அவன் காதருகே கேட்க, இதோ வந்துடுறேன் என்று உள்ளே தன் மனைவியை அழைத்து சென்றவன், அறிவு கெட்டவளே, நம்ம பொழைப்பே அங்க உட்கார்ந்திருக்காரே அந்த பெரிய மனுஷன் கையில தான் இருக்கு, நம்ம ஹார்ட்வர்ட்ஸ் அவங்க தயவுல தான் இருக்கு என்றவன், எங்க இவனுங்க ரெண்டு பேரும், உடனே போன் போட்டு வர சொல்லு என்றவர் வெளியே சென்று அவர்களிடம் பணிவுடன் நடந்து கொள்ள யாழின் தாத்தாவிற்கு ஒன்றும் விளங்கவில்லை. சந்திரனையும் ஆத்வி குடும்பத்தையும் குழப்பத்துடன் பார்த்த தாத்தாவை கவனித்த தணிகாச்சலம், என்ன அப்படி பாக்குறீங்க, யாருடா இவங்க திடுதிப்புன்னு வந்திருக்காங்களே, அதுவும் தட்டு தாம்பூலத்தோடன் தானே என்று கேட்ட. நானே சொல்றேன், என் தங்கச்சி பையன் இதோ இங்க உட்கார்ந்திருக்கானே, இவன் தான் ஆத்விக் என்று கையை ஆத்வியை நோக்கி காட்டியவர், சொந்தமா பிசினஸ் பண்றான், நல்லா படிச்சிருக்கான், அளவில்லாத சொத்து, நல்ல பையன், எங்க வீட்டு பையன் ஆத்விக்கு உங்க வீட்டு பொண்ணு யாழ பொண்ணு கேட்டு வந்திருக்கோம் என்று உடைத்து சொல்லியா, மன்னிக்கணும், ஏற்கனவே யாழுக்கு மாப்பிள்ளை பார்த்து முடிவு பண்ணியாச்சே என்று சந்திரன் சொன்னதும், இன்னும் நிச்சயம் எதுவும் ஆகலல்ல என்று கேட்டார் தணிகாச்சலம்.
இல்லை என்றிய இல்லை என்று தலையாட்டிய சந்திரனுக்கு அதற்கு மேல் அவரை எதிர்த்து பேச முடியவில்லை. அப்பொழுது அங்கு வந்த சந்திரனின் மகன்கள் இருவரும், என்னப்பா யோசிக்கிறீங்க, சரின்னு சொல்லுங்க, எவ்வளோ பெரிய ஆளு நம்ம வீடு தேடி வந்திருக்காங்க என்றவர்கள் தனியாச்சலத்திடம் சென்று ஆசியை பெற, அப்புறம் என்னங்க உங்க பசங்களே ஒத்துக்கிட்டாங்க என்று சொன்ன பார்வதி யாழின் தாத்தாவை பார்த்து, பெரியவரே உங்களுக்கு சம்மதமா, எங்க பையனை உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்று கேட்கவும் யாழின் தாத்தா சந்தோஷத்தின் உச்சியிலிருந்த அவருக்கு வார்த்தைகள் வரவில்லை. ரொம்ப சந்தோஷமா என்று சொல்லவும், அப்புறம் என்ன எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது, பொண்ணு வர சொல்லுங்க என்று சாந்தி கேட்கவும் சந்திரன் அவன் அன்னையை பார்த்து, அம்மா யாழை கூட்டிட்டு வர சொல்லுங்க என்று சொன்னதும் அவர் பெரியம்மா கொடுத்த டீ கப்புகள் நிறைந்த ட்ரேயை எடுத்துக்கொண்டு ஹாலிற்கு வந்த யாழ் அனைவருக்கும் காஃபி கொடுக்க, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு என்று அவள் காதில் ஓதினாள் பாட்டி. ஜீன்ஸ் ஷார்ட் என்று அடாவடியாக பார்த்த யாழை பட்டுப்புடவையில் பூக்கள் சூடி பொட்டு வைத்து மங்களகரமாக பார்த்த அனைவருக்கும் யாழை பிடித்து போக, யாழ் இங்கே வா என்று பார்வதி அழைத்தாள். அவள் அருகே வந்த யாழை திருஷ்டி கழித்து, மகாலட்சுமி மாதிரி இருக்கா என் மருமக, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு என்று சொல்ல, ஆமாம்மா ஆத்வி ஐயாவுக்கு ஏத்த பொண்ணு என்று விஷமமாக சொல்லவும் அதை புரிந்து கொண்ட பார்வதி சும்மா இருடி என்றார். சரி நம்ம மத்ததை பேசலாமா என்று தணிகாசலம் கேட்க, யாழை உள்ள கூட்டிட்டு போங்க என்று சந்திரன் சொன்னதும் சுமதி யாழை அழைத்து கொண்டு அறைக்குள் சென்றனர். செம்மடி ஆத்வி கலக்கிட்டான் என்று பிரியா சொல்ல, இருடி வெளியே என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்போம் என்று சொன்ன யாழ் அறையின் கதவை லேசாக திறந்து கவனிக்க, எங்களுக்கு உங்க பொண்ணை பிடிச்சிருக்கு, எங்க வீட்டுல இல்லாத சொத்து இல்ல, வரதட்சணை எல்லாம் நாங்க கேட்டும் பழக்கம் இல்ல, உங்களுக்கு சரின்னா சீக்கிரம் நல்ல நாள் பார்த்து நிச்சயதார்த்தமும் ரெண்டு மூணு மாசத்திலேயே கல்யாணமும் முடிச்சிடலாம், என்ன சொல்றீங்க என்று தணிகாசலம் கேட்க, இதுல நாங்க சொல்ல என்ன இருக்கு, யாழுக்கு பிடிச்சதுன்னா சரிதான் ஐயா என்று சந்திரன் சொல்லவும் இவர்களின் குடும்பத்திற்கு இவர்களின் காதல் விஷயம் தெரியாதோ என்று நினைத்தவர் அதை பற்றி கேட்காமல் சரி கேட்டுட்டு முடிவு பண்ணிட்டு சொல்லுங்க என்று சொல்லி எழவும், ஏன் இப்பவே கேட்டு சொல்லிடுங்களேன் என்று ஆத்வி கேட்க அங்கிருந்த அனைவரும் மௌனமாக சிரித்தனர். அவங்கதான் கேட்டுட்டு சொல்றேங்கிறாங்கல்ல, அமைதியா இருடா என்று வினோத் சொல்ல, இந்த மேட்டரை இப்பவே சால்வ் பண்ணு, இதெல்லாம் வளவலன்னு இழுக்க முடியாது என்று ஆத்வி வினோத்திடம் சொல்லவும், சரி சரி பொறு என்றவன், இவ்வளவு தூரம் வந்துட்டோம் அப்படியே பொண்ணை கூட்டு கேட்டுக்க கேட்டுக்கோங்களேன் என்று வினோத் கேட்க தணிகாசலம் அவர்களை பார்த்து முறைத்தார். சரி என்று ஒப்புக்கொண்ட சந்திரன் யாழ் யாழ் என்று அழைக்க வெளியே வந்தவளை பார்த்து, உனக்கு சம்மதம் தானே என்று கேட்க, ம் என்று தலையாட்ட சந்திரன், அப்புறம் என்ன, நல்ல நாள் பார்த்து சொல்றோம், நிச்சயத்தை பத்தி பேசலாம் என்றவர் இப்போதைக்கு ஒப்புத்தாம்பலம் மாத்திக்கலாம் என்று சொல்லவும் தனியாச்சலத்தின் மனைவியை அண்ணி நீங்களும் அண்ணனும் வாங்கிக்கோங்க என்று பார்வதி சொல்ல கோபத்தில் இருந்த மயூராவின் அன்னை முறைத்தபடியே வரவும் சந்திரன் அவன் மனைவியுடன் வாங்கிக் கொள்ள அப்பொழுதுதான் யாழுக்கும் ஆத்விக்கும் உயிரே வந்தது. யாழிடம் பேச நினைத்து வெளியே வந்தவன் யாழிற்கு கைபேசியில் அழைக்க ஆத்வியின் அழைப்பை ஏற்றவள் என்ன ஆத்வி என்று கேட்டாள். கொஞ்சம் வெளியே வா பேசணும் என்று ஆத்வி கேட்க, என்ன நினைக்கிற நீ, இப்ப நான் எப்படி வர முடியும், நீ வேணும்னா வா என்று சொல்லி அழைப்பை துண்டிக்க சரியான திமிரு பிடிச்ச ராட்சசி என்று மனதிற்குள் திட்ட அந்த நேரம் பார்த்து சரணும் பெரோசும் வந்தனர். ஆத்விக்கை கை குலுக்கியவர்கள் சூப்பர் பாஸ் செம்ம என்ட்ரி என்று அவனை அணைத்து கொண்டு வாழ்த்து சொல்லவும் அதை இன்முகத்துடன் ஏற்றுக்கொண்டான். பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்ததும் அனைவரும் விடைபெற்று கொண்டு செல்ல சாந்தி பார்வதியை யாழின் அறைக்கு கூட்டிச் சொல்ல அங்கிருந்த யாழை பார்த்து சொல்லிவிட்டு கிளம்ப வெளியே வந்தனர். ஆத்வி தயங்கி நிற்கவும் அதை புரிந்து கொண்ட பார்வதி போய் யாழ் கிட்ட சொல்லிட்டு வா என்று சொல்லவும் வேகமாக யாழின் அறைக்கு செல்ல அங்கிருந்த அவள் நண்பர்கள் வெளியே வரவும் கதவை சாத்தியவன் ஏய் எல்லாம் ஓகே தானே என்று கேட்க, ஓகே தான், ஆனா அந்த கேங் எங்க என்று கேட்க, அவங்க எந்த ரோட்ல எங்க சுத்திட்டு இருக்காங்களோ என்று சொல்லவும், அது சரி எப்படி உங்க வீட்டுல உள்ளவங்க சம்மதிக்க வச்சு கரெக்டா டைம்க்கு கூட்டிட்டு வந்த என்று கேட்டாள். அதுவா, இன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வரதா சொல்லி இப்ப போய் தடுக்கலன்னு அவங்க என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போயிடுவாங்க, அப்புறம் நீங்க தான் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லி சம்மதிக்க வச்சேன், பாவம் எங்க அத்தை தான் இன்னும் கோவத்திலே இருக்காங்க என்று சொல்ல அவனையே பார்த்து கொண்டு நின்னவளை கவனித்தவன் ஏய் என்ன அப்படி பாக்குற என்று கேட்க, இல்ல எதுக்காக இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறேன்னு யோசிச்சேன் என்று யாழ் சொல்ல, சத்தியமா உனக்காக இல்ல என்று ஆத்வி சொல்லவும், ஏச்சி போ வந்துட்டான் வெறுப்பேத்த என்று யாழ் பேசவும், இதே போல பேசின பல்ல உடைச்சிருவேன் பாத்துக்கோ என்று ஆத்வி சொல்ல இருவரும் சண்டையிட ஆரம்பித்தனர். உள்ளே போனவனை இன்னும் காணவே என்று ஆத்வியை தேடி அறைக்குள் வந்த வினோத் அவர்கள் சண்டையிடுவதை பார்த்தவன் என்னடா நடக்குது இங்க என்று கேட்க இருவரும் சும்மா என்று சிரிக்க சரிவா போலாம் என்று ஆத்வியை அழைத்து கொண்டு வரவும் ஒருவரை பார்த்து ஒருவர் முறைத்து கொண்டனர். ஆனால் வெளியிலிருந்து பார்த்த அவள் நண்பர்கள் எவ்வளவு நேரம் தான் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, போதும் போங்க, மிச்சத்தை அப்புறம் பார்த்துக்கலாம் என்று கேலி செய்ய ஆத்வி வேகமாக அங்கிருந்து செல்லவும் அவனை பார்த்த யாழிற்கு சிரிப்பு வரவே தன் வாயை மூடிக்கொண்டு சிரித்தாள். தொடரும்.
சொல்லாத காதல். ஆத்வி குடும்பம் சென்ற சில நிமிடங்களில் யாழின் வீட்டிற்கு இன்னொரு கார் வந்து நிற்க அதிலிருந்து சிலர் தாம்பூல தட்டுகளுடன் வந்து இறங்கவும் வீட்டிற்குள்ளிருந்து யாழின் தாத்தாவும் சந்திரனும் வெளியே வந்து பார்த்தனர். சந்திரனுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்றான். வந்தவர்களில் ஒருவன், என்னங்க வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டிலிருந்து வந்திருக்கோம், வந்தவங்களை வாங்கன்னு கூட கூப்பிடாம பார்த்துட்டே இருக்கீங்க என்று கேட்கவும், அது வந்து என்று சந்திரன் திணறவும், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் வந்துட்டு போயிட்டாங்க, நாங்க எங்க பொண்ணுக்கு பேசி முடிச்சிட்டோம் என்று தாத்தா சொல்ல, என்ன சந்திரன் இந்த பெரியவர் ஏதோ தான் சொல்றாரு என்று கேட்க, அதான் சொல்லிட்டேன்ல, சரி வந்ததுதான் வந்துட்டீங்க, அவங்களுக்கு போக மீதி ஏதாவது இருந்தா கொடுத்து அனுப்பி வைடா என்று சந்திரனை பார்த்து சொல்லிவிட்டு தாத்தா செல்ல, எங்களை இன்சல்ட் பண்ணிட்டல, நாங்க என்ன பிச்சைக்காரங்களா என்று கேட்கவும், ஐயோ ஏன் அப்படியெல்லாம் பேசுறீங்க என்று சமாதானப்படுத்த முயன்றவனை முறைத்தபடியே சந்திரன் பார்த்த மாப்பிள்ளை வீட்டார் அங்கிருந்து சென்று விட்ட சென்றுவிட யாழும் அவள் நண்பர்களும் அவளது அறையில் கும்மாளம் அடிக்க ஆரம்பித்தனர். அங்கு ஆத்வியின் வீட்டிலோ அதற்கு மேல் ஆனந்த வெள்ளத்தில் மிதந்தனர். திருமணமே வேண்டாம் என்றிருந்த பிள்ளை இப்பொழுது காதலித்து திருமணம் செய்ய போவதை நினைத்து ஆனந்தப்பட்டாள் பார்வதி. தணிகாச்சலத்திற்கோ ஆத்விக்கு நல்ல வாழ்க்கை அமைந்தால் தன் கடமை முடித்துவிடும் என்று நினைத்தவர் நிச்சயதார்த்தம் மற்றும் திருமண தேதிகளை குறிக்க ஜோசியரை பார்க்க செல்ல நினைத்தவர் அருகில் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு உட்கார்ந்திருந்த தன் மனைவியை பார்த்து, ஆத்வி கல்யாணத்துக்கு தேதி பார்க்கலாம் கிளம்பு என்று சொல்ல, நான்லாம் வர முடியாது, நீங்க போயிட்டு வாங்க என்று எரிச்சலாக கூறினாள். நல்ல காரியத்துக்கு போறப்போ ஏன்டி இப்படி பண்ற என்று கேட்க, நல்லது உங்க தங்கச்சி பையனுக்கு தான், என் பொண்ணுக்கு இல்ல என்று சொல்லவும், உனக்கு நான் எப்படித்தான் புரிய வைப்பேனோ என்று தன் தலையில் அடித்துக் கொள்ள, எனக்கு என்னத்தை நீங்க புரிய வைக்க போறீங்க, உங்களுக்கு முதல்ல புரியுதா என்று அழுகையும் ஆத்திரவுமாக கேட்டார். நான் என்னடி புரியாம இருக்கேன் என்று கேள்விகளுடன் தன் மனைவியை பார்க்க, நம்ம பொண்ணை தான் நம்ம பொண்ணு கிட்ட ஆத்வியத்தான் நீங்க கட்டிக்க போறேன்னு சின்ன வயசுல இருந்து அவ மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு இப்போ என்று தன் மூக்கை சிந்தி துடைத்தவர், ஆத்விய வேறொரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போறேன்னு நம்ம பேச்ச நம்ம பேச ஆரம்பிச்சதுல இருந்து அவ முகமே சரியில்லை, அது நீங்க கவனிச்சீங்களா இல்லையா என்று கேட்கவும், பைத்தியக்காரி மாதிரி உளறாத, அப்படியெல்லாம் இல்ல மயூரா, இரு இப்பவே அவளை கூப்பிட்டு கேட்கறேன் என்றவர், மயூ மயுமா இங்க வாடா என்று தணிகாச்சலம் அழைக்க அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை கேட்டுக்கொண்டிருந்த மயூரா நிலைமை கைமீறி போனதை உணர்ந்து ஒரு முடிவுடன் சென்றாள். சொல்லுங்கப்பா என்று கேட்க, மயூ அப்பா கேட்கறதுக்கு உண்மையை மட்டும் சொல்லணும் சரியா என்று கேட்க, என்னப்பா என்று கேட்கவும், ஆத்வி யாழ கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு ஏதோ வருத்தமாமா என்று எதுவா இருந்தாலும் அப்பா கிட்ட சொல்லுடா என்று கேட்க, அப்பா என்ன இப்படியெல்லாம் கேக்குறீங்க, மாமா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் ஏன் வருத்தப்படணும் என்று கேட்க, உன்கிட்ட நாங்க நீ உன் மாமனை தான் கட்டிக்க போறேன்னு சொன்னதை நம்பி நீ ஆத்வி மேல எதுவும் ஆசையை வச்சுட்டேன்னு உங்க அம்மா புலம்பி தீக்கிறா என்று சொல்லவும், ஐயோ அப்பா இந்த அம்மாக்கு வேற வேலையே இல்லை, அவங்க பேச்செல்லாம் நீங்க காதுல வாங்காம மாமா கல்யாணத்தை நல்லபடியா நடத்துங்க, நான் ஜாலியா காலேஜ் போய் என்ஜாய் பண்றதை விட்டுட்டு மாமனை கட்டிக்க மச்சானை கட்டிக்கன்னு சொல்லிக்கிட்டு என்று சொல்ல, கேட்டியாடி மைய சொன்னது உன் காதுல விழுந்துச்சா என்று கேட்க, அப்பனும் மகளும் ஏதாவது பண்ணி தொலைங்க, என்ன ஆள விடுங்க என்று சொல்லி அங்கிருந்து செல்ல, சரிங்கப்பா நான் போய் அசைன்மெண்ட் முடிக்கிறேன் என்று சொல்லி தனது அறைக்கு வந்து கதவை தாளிட்டு கொண்டான். கதவை தாளிட்டவள் கண்கள் கலங்கி கண்ணிலிருந்து சில துளிகள் வழிய அப்படியே உட்கார்ந்தவள் அழ ஆரம்பித்தாள். எங்கு தன் வாய் விட்டு அழுதால் சத்தம் வெளியே கேட்டு விடுமோ என்று தன் வாயை இரு கைகளால் இறுக மூடிக்கொண்டு யாருக்கும் கேட்காதவாறு கதறி அழுதாள். அங்கிருந்த சிறிய வயதில் ஆத்வியுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பார்த்தவள், ஏன் மாமா என்ன உங்களுக்கு பிடிக்கலையா? யாரோ ஒருத்தி மேல வந்த காதல் ஏன் உன் கூடவே உனக்காகவே இருக்க என் மேல வரல? இங்கிருந்தோ வந்தவளோட காதலை புரிஞ்சுகிட்ட உனக்கு உன் பக்கத்திலேயே இருக்க என்னோட காதல் புரிஞ்சுக்க முடியலையே மாமா என்று நேரில் பார்த்து கேட்க முடியாதவற்றை நிழலிடம் கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆம், மயூரா சிறுவயது முதல் ஆத்வியை தான் திருமணம் செய்ய போகிறாய் என்ற பெரியவர்களின் வார்த்தை அவள் நெஞ்சில் ஆழமாக பதிய அவள் குமரியாக வளர்ந்த பின்பு அது காதலாக உருமாறியது. மயூராவிற்கு ஆத்வி வேறொரு பெண்ணை காதலிக்கும் செய்தி கேட்டதும் சுக்குநூறாக உடைந்தது அப்பேதையின் சிறிய மனது. இருப்பினும் தன் மாமனின் விருப்பத்திற்காகவும் அவன் காதலாவது ஜெயிக்க வேண்டும் என்றும் தன் காதலை ஆத்வியிடம் சொல்லாமலேயே கொன்று புதைத்தாள். பிள்ளையின் மனது தாய்க்கு தெரியாமல் இருக்குமா என்ன? மயூராவின் அன்னைக்கு தன் மகள் வருத்தப்படுவது உள்ளூர தெரியவும் தன் அன்னையால் ஆத்வியின் திருமணத்தில் குழப்பம் வந்துவிடக் கூடாதென்று தன் சோகங்களை மறைத்து வெளியில் சிரித்து கொண்டு இருக்கிறார். தன்னை இந்த அளவு நேசிக்கும் பெண்ணை விடுத்து தன்னை கண்டாலே சண்டையிடும் யாழை திருமணம் செய்ய போகும் ஆத்வியின் வாழ்க்கை எப்படி இருக்கும் பார்க்கலாம். இங்கு நிலைமை இப்படி இருக்க ஆத்வியின் வீட்டிற்கு யாழ் மருமகளாக செல்ல அச்சாரம் போட்டு சென்றதும் யாழின் வீடே தலைகீழாக மாறியது. சந்திரன் தன் அன்னை, மனைவி மற்றும் மகன்களை அழைத்தவர், நல்லா கேட்டுக்கோங்க, அதிர்ஷ்டம் நம்ம வீடு தேடி வந்திருக்கு என்று சொல்ல, இது இந்த தரித்திர தரித்திரம் பிடிச்சவளாலையா என்று கேட்டாள் பாட்டி. அம்மா கொஞ்சம் வாய மூடு, இவளை நல்லபடியா பாத்துக்கோங்க, அந்த பையனும் சரி அவன் மாமாவும் சரி பெரிய ஆளுங்க, இவளை கைக்குள்ள போட்டுக்கிட்டா நம்ம இந்த கடையை மட்டும் இல்ல அந்த மொத்த பில்டிங்க்கும் நம்ம கண்ட்ரோல் தான், புரியுதா சந்தோஷ் என்று கேட்க, நல்லா புரியுதுப்பா, சரவணனுக்கும் ஒரு பிசினஸ் வச்சு கொடுத்துடலாம் நம்ம ஷாப் பக்கத்திலேயே, கூடிய சீக்கிரம் நம்ம சம்மந்தியோட பில்டிங்க மொத்த கண்ட்ரோலும் நம்ம கையில என்று சொல்ல, நீ சொல்றது நிஜம்தாடா சந்தோஷ் என்று கேட்க, ஆமாப்பா என்றான் சரவணன்.
ஆனால் அவன் பாட்டி மட்டும் ஒப்புக்கொள்ளவில்லை. நீங்க வேணும்னா அவளுக்கு கூல கும்பிடு போடுங்க, நான்லாம் போட முடியாது என்று மறுக்க மற்ற அனைவரும் சந்திரனின் மகன்கள் யாழை வந்து சந்தித்தவர்கள், தங்கச்சி உனக்கு என்ன வேணும்னாலும் கேளுமா, நாங்க வாங்கி தரோம், உன் கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்திடுறோம் என்று சொல்ல யாழுக்கு ஒன்றும் புரியவில்லை. பின்னால் வந்த அவள் பெரியம்மா, கல்யாணம் ஆக போற பொண்ணு இப்படி வைத்த காய போடுவியா, இந்தா ஜூஸு என்று சொல்லி பழச்சாறை கொடுக்க அருகில் இருந்த சுமதி, ஐயோ ஒரே நேரத்துல இவ்ளோ அதிர்ச்சியை எங்களால தாங்க முடியாது என்று சொல்ல சரணம், ஆமா இங்க அவளுக்கு ஜுரமே வந்துடும் போல என்றதும் தனக்கு வந்த கோபத்தை அடக்கி கொண்ட யாழின் அண்ணன் சந்தோஷ், அதான் விசேஷம் எல்லாம் முடிஞ்சிருச்சே, நீங்க இன்னும் கிளம்பலையா என்று கேட்க, நாங்க கிளம்புறோம் என்று ஃபிரோஸ், டேய் வாங்கடா யாழ் நாங்க எல்லாம் கிளம்புறோம் என்று சொல்லிவிட்டு கோபமாக கிளம்ப, ஏன் இப்படி பேசுறீங்க என்று கோபமாக யாழ் கேட்கவும், அப்படி இல்லை யாழ் உனக்காகத்தான் சொன்னோம் என்று சொன்னவன் அவன் நண்பர்களை பார்த்து, டேய் வாங்க நானும் உங்களுக்கு அண்ணன் மாதிரிதான் என்று இழித்தவன், சரி நீ டென்ஷன் ஆகாத, நாங்க போறோம், நீங்க பேசுங்க என்று சொல்லி அங்கிருந்து அவள் அண்ணன்மார்கள் அங்கிருந்து சென்றனர். என்னடி ஒரே நாள்ல எல்லாமே தலைகீழா மாறிடுச்சு என்று சுமதி கேட்க, எல்லாம் ஆத்வியாலதான் என்று பிரியா சொல்லவும் அதுவும் சரிதான் என்றவர்கள், சரி நாங்க கிளம்புறோம் என்று கிளம்ப சுமதி யாழை அணைத்து கொண்டு, இனி உன் வாழ்க்கையே மாறிடுண்டி, எல்லாத்தையும் ஆத்வி மாத்திடுவான் என்றவர்கள் அங்கிருந்து செல்ல தனது அறைக்கு வந்தவள் கண்ணாடி முன்பு நின்றாள். என்ன யாழ், இனி உன் வாழ்க்கை மாறிடுமா, எல்லாத்தையும் ஆத்வி மாத்திடுவானா என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள். ஆத்வியால் யாழின் வாழ்விலும் மயூராவின் வாழ்விலும் ஏற்பட போகும் மாற்றங்கள் எத்தனையோ பார்க்கலாம். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.